பிதாவே, உம்முடைய திருவசனங்களை தியானிக்கும்படியாக கடந்து வருகிறோம். கர்த்தர் எங்களோடு பேசும். ஆவிக்குரிய சிந்தனையிலேயே எங்களுடைய சமூக அக்கறை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நான் புரிந்து கொண்டு உங்கள் சாட்சியாக வாழ கிருபை தாரும். எங்களோடு இடைப்படும் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சபைகளிலே அநேக தினங்களை ஆசரிக்கின்றோம். அதிலே நாம் பொதுவாக வாலிபர் ஞாயிறு, பெண்கள் ஞாயிறு, ஆண்கள் ஞாயிறு, சிறுவர் ஞாயிறு என்று சபையில் இருக்கிற அந்த குழுக்களுடைய பங்களிப்போடு சில ஆராதனைகள் நடத்தப்படுவது உண்டு. அதே போல நாம் சில ஆராதனைகளை கேட்கிறோம். அது மாணவர்கள் ஞாயிறு, ஸ்டூடெண்ட் சண்டே, ஆசிரியர்கள் ஞாயிறு, டீச்சர்ஸ் சண்டே, சுற்றுச்சூழல் ஞாயிறு, என்வைரன்மெண்டல் சண்டே. இந்த மாத துவக்கத்தில் கூட சகல ஆன்மாக்கள் ஞாயிறு, ஆல் சோல்ஸ் டே, கல்லறை திருநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால அது போன்ற நாட்களை நாம் அனுசரிக்கிறோம். மனித உரிமை ஞாயிறு, முதியோர் ஞாயிறு, தலித் மற்றும் ஆதிவாசிகள் ஞாயிறு, எல்லாம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வருது. நம்ம எந்த அளவுக்கு ஆசரிக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் தெரியல. அதிலேயே ஒரு ஞாயிறு தான் பெண் குழந்தைகள் ஞாயிறு, அதுதான் இன்று. இப்படி சமூக சிந்தையிலான தலைப்புகளுக்கு நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறதில்லை என்றால், சமூக அக்கறை நமக்கு குறைவிருக்கிறது. ஆனால் நம்முடைய திருச்சபை தலைவர்கள் நம்முடைய திருச்சபை ஒழுங்கின்படி ஆசரிக்கும்படியாக தென்னிந்திய திருச்சபை கொடுத்திருக்கின்ற கால அட்டவணையில் தான் இன்று பெண் குழந்தைகள் ஞாயிறு என்று கொடுத்திருக்கிறார்கள். Girl child Sunday. அது இதுபோல நான் சொல்லிக் கொண்டிருக்கிற அத்தனை ஞாயிறுகளையும் நாம் அனுசரிக்க வேண்டும், வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
இது அர்த்தமில்லாமல் கொடுக்கப்படவில்லை. எல்லாவற்றையும் பாருங்கள், இயேசு கிறிஸ்து இதுபோன்ற சமூக அக்கறையோடு கூட தான் எல்லாவற்றிலும் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த அக்கறை, சமூக அக்கறை இருக்குமானால் அவரை பின்பற்றுகிற நமக்கும் அந்த சமூக அக்கறை இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரைக்கும் எல்லா விதத்திலும் சமூக அக்கறை, சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், சிறார்களாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவிடத்தில் சிறுவர்களை வருவதற்கு தடை செய்தார். இயேசு அவர்களை அதட்டினார். இதுதான் வாசிக்கிறோம். அப்படின்னா பைபிளை வாசிக்கிற மாதிரி அதட்டினார் அப்படின்னா ஏதோ ஒரு பாஷையில் அதட்டினார், இயேசு அவர்களை அதட்டினார், அப்பொழுது அவர் சீஷர்கள் அவருக்கு குழந்தைகள் விட்டார். இப்படி ஒரு ராகத்தில் வாசித்துட்டு நம்ம அதனுடைய உள் ஆழமான அர்த்தத்தை மறந்து விடுகிறோம். அவர்களை அவர் திட்டினார். ஏப்ப உங்களுக்கு என்ன, குழந்தைகள் என்கிட்ட வர விடுங்க, எனக்கு உங்களுக்கு பிரியம், அவங்களே என்கிட்ட வர விடுங்க, உங்களுக்கு என்ன? அதான் அதட்டினார். பிள்ளைகள் கிறிஸ்துவத்தில் வருவதற்கே சம்மதிக்காத ஒரு சமுதாயம் இருந்தது. அதனை அவர் கடிந்து கொண்டார். வியாதியாய் பாவத்தின் கட்டுகளால் இருந்த ஒரு சமூகத்தை அது அப்படியே தான் இருக்க வேண்டும் என்று இந்த சமூகம் தீர்த்திருந்தது, தீர்ப்பு சொல்லியிருந்தது. ஆனால் இயேசு அப்படி அல்ல, அவர்கள் சுதந்திரவாளிகளாக இருக்க வேண்டும், விடுதலை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று யார் குறை சொன்னாலும் பரவாயில்ல, சூமின கையுடனே பார்த்து ஓய்வு நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, உன் கைகளை நீட்டு என்றார். கூனியான பெண்மணியை தொட்டு நீ நிமிர்ந்து நட என்று சொன்னார். சமுதாயத்தில் அங்கீகாரம் இல்லாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த இவர்களுக்கு அவர் ஆண்டவர் இறங்கினார். சமூக அக்கறை இதில் ஆன்மீகம் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து சமூக அக்கறை இருக்கிறார். ஆக இந்த நாளிலே அந்த அடிப்படையிலே பெண் குழந்தைகள் ஞாயிறை நாம் அனுசரிப்போம். இந்த நாளுக்கான தலைப்பு Affirming the worth of the girl child, பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதிப்படுத்துதல். பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதிப்படுத்துதல். வட அயர்லாந்து தேசத்தில் ஒரு போதகருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையினுடைய கண்கள் ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. ப்ரௌன் கலர்னால் ஒரு மாதிரி காப்பி கலர் கலர். பொதுவாக ஃபாரினில் ஒரு கண்ணை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக இருக்கும். ப்ளூ கலராக இருந்தால் அவங்கள ரொம்ப அழகி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள மதிப்பே வேறு. அதே நேரத்தில் ப்ரௌன் கலராக இருந்தால் யாரும் மதிக்க மாட்டாங்க, அது நல்ல அடையாளம் அல்ல என்று நினைப்பார்கள். நம்மிடத்துலேயும் சில இது போன்ற சில மூட நம்பிக்கை நமக்கும் இருக்கிறது அல்லவா? அந்த இப்படி குழந்தையோட கை இப்படி இருக்குது, கால்கள் இப்படி இருக்குது, கண் இப்படி இருக்குது, மூக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சில சாஸ்திரங்களை சொல்லி மூட பழக்கம். அதே மாதிரி அங்கே ப்ரௌன் கலரில் கண் இருக்கிறதுனால பெரிய மதிப்பு இருக்காது. அது ஒரு போதகருடைய மகள். அந்த போதகரும் கருத்தாக அவர்களை படிக்க வைத்தார். அவருடைய மகள் கருத்தாக படித்தார். கிறிஸ்துவ போதனையிலே வளர்க்கப்பட்டபடியினால் அவருக்கு பெண் குழந்தைகள் மேலே அவருக்கு ஒரு பாசம், ஒரு அக்கறை, அந்த சமுதாயத்தை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு அக்கறை. நாடுகள், ஒவ்வொரு நாடுகளும் உள்ள நிலைகளை எல்லாம் அவர் பெண் குழந்தைகளுடைய நிலவரம் இருக்குது, பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் ஆராய்ந்து அறிகிறார். அப்படி அவர் அறிந்த ஒரு இடம் இந்தியாவிலே திருநெல்வேலி மாவட்டம். அந்த வட அயர்லாந்திலே ஒரு போதகருடைய மகள் தெரிந்து கொண்டது திருநெல்வேலி மாவட்டம். அங்கே இருக்கிற பெண்களுடைய நிலைமையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பெண் குழந்தைகள் படிக்க போகக்கூடாது, சிறு வயதிலேயே சிறுவர் திருமணம், சிறு வயதிலேயே பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். அது ஒரு சடங்காச்சாரமாக மிக வயது முதிர்ந்தவர்களுக்கும் இந்த சிறு குழந்தைகளை திருமணம் செய்து வைக்கிறார்கள். இப்பேற்பட்ட பெண்களுக்கான அவல நிலை, அவர்களை அங்கேயுள்ள கோயில்களுக்கு விபச்சாரிகளாக விற்று விடுகிறார்கள். இன்னும் சில சூழ்நிலையில் அது பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறது காரணத்தினாக குழந்தையாக இருக்கும்போது கொன்று விடுகிறார்கள், சிசு கொலை. இப்படி அந்த பெண்களுடைய நிலைமையை இப்படி இருக்கிறத அறிந்த அந்த வட அயர்லாந்தில் போதகருடைய மகள் இந்தியாவுடைய திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து அங்கே டோனாவூர் என்ற இடத்திற்கு போகிறார்கள்.
அங்கே பெண்களுக்கான விடுதி, பள்ளிக்கூடம் எல்லாம் ஸ்தாபிக்கிறார்கள். அவர்கள்தான் எமி கார்மைக்கல். இன்றும் டோனாவூர் பள்ளி ஹாஸ்டல் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் நிறுவியது. அந்த பகுதியில் இருக்கிற பெண்களுக்கு நல்வாழ்வு அமைப்பதற்கான சில திட்டங்களை வகுத்து, தொழில் பயிற்சி கொடுத்து, படிப்பு கல்வி கொடுத்து, வேலை கொடுத்து பெண்கள் சமூகத்தை அவர்கள் உயர்த்தினார்கள். இன்று வரையிலும் ஏமி கார்மைக்கல் அம்மையாருடைய ஊழியம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, இத்தனை ஆண்டுகள் கடந்தால். அதுபோல நமக்கும் ஒரு சமூகத்தின் மேலே அக்கறை வேண்டும். நம்முடைய சபையில் பெண் குழந்தைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் நல்ல வாசிக்கப்பட்ட 3 வேத பாடங்களிலிருந்து இந்த பாடங்களை நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவதாக எண்ணாகமம் 27வது அதிகாரத்திலே நாம் அங்கே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
எங்கள் தகப்பன் வனாந்தரத்தில் மரணமடைந்தார். அவர் கர்த்தருக்கு விரோதமாக கூடின கோராகின் கூட்டத்தாரில் சேர்ந்தவர் அல்ல, தம்முடைய பாவத்தினாலே மரித்தார். அவருக்கு குமாரர் இல்லை. எங்கள் தகப்பனுக்கு குமாரர் இல்லாததினாலே அவருடைய பேர் அவருடைய வம்சத்தில் இல்லாமல் அற்று போகலாமா? எங்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே எங்களுக்கு காணியாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்கள்.
போதும். இந்த செலயாத்துக்கு ஒரு 5 குமாரத்திகள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தகப்பனாருக்கு ஆண் வாரிசு இல்லை, நாங்கள் பெண்கள் 5 பேர் இருக்கிறோம். ஆனால் தற்கால சட்டப்படி இது எங்களுக்கு அந்த காணியாட்சி, அந்த உரிமை சொத்து எங்களுக்கு வராது. இந்த முறையீட்டை அவர்கள் மோசே இடத்திலே கொண்டு போகிறார்கள். மோசே அன்று அந்த நாட்டில் என்ன சட்டம் இருக்கிறதோ அதை தான் அவரும் சொல்ல முடியும். ஆகவே இவர்கள் கேட்ட கேள்வி, அந்த காணியாட்சியில் எங்களுக்கும் பங்கு வேண்டும் அல்லவா என்று அந்த பெண் குழந்தைகள் 5 பேர், அவர்கள் 5 பேரும் சேர்ந்து கேட்கிறார்கள். மோசேக்கும் அது நியாயமாகப்படுகிறார். ஆகவே அதனை அவர் தேவனிடத்தில் முறையிடுகிறார். தேவனும் பார்க்கிறார், அது நியாயம்தானே என்று அவர் பார்க்கிறார். ஏனென்று சொன்னால், ஆண்டவர் சமமாகத்தானே படைத்தார். ஆதியாகமம் 1:27 தேவன் தன்னுடைய சாயலாக மனிதனை படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். தமது சாயலாகவே ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆகவே ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, சம உரிமையோடு கூட அந்த உரிமை சொத்து காணியாட்சி அவருக்கு கிடைக்க வேண்டியதுதான் என்ற ஒரு சட்டம் ஏறக்குறைய 3000-4000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இன்னைக்கும் பெண்கள் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் சட்டம் இருக்கிறது, பெண்களுக்கும் அப்பாவுடைய சொத்துல பங்கு இருக்கிறது என்ற சட்டம் இப்பொழுது இருக்கிறது. ஆனால் பெற்றுக்கொள்வதற்கு போராட வேண்டும். சில நேரங்களில் சாதாரண கிடைத்துவிடும், இல்லாவிட்டால் கிடைக்காமல் போய்விடும். இப்போ இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் நிலைமை இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது. அதில் இந்த சகோதரிகளை நாம் பாராட்ட வேண்டும். அவர்கள் அவர்களுக்கான உரிமையை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். அதே போல் அந்த உரிமையை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள் என்பதை காட்டிலும் கேட்டார்கள், கேட்டவருடைய மனநிலையை பாருங்கள். மோசே அவர் அங்கேயே தடுத்திருக்கிறார். இல்லை, நம்முடைய ஊர் வழக்கம் அதுதான், நம்முடைய சமூக கட்டுப்பாடு அதுதான், அது சட்டம் இப்படித்தான் சொல்லுகிறது என்று தடுத்திருக்கிறார். ஆனால் அவர் நியாயம் என கண்டு அதை கர்த்தரிடத்தில் அந்த விண்ணப்பத்தை கொண்டு சேர்க்கிறார். அது அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை அங்கே கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாமும் கூட பெண் குழந்தை தானே, சார் எப்படி சொல்லுவார், ஆண் குழந்தை அப்படின்னா அது சொத்து, அசட். பெண் குழந்தை என்பது பொறுப்பு, லயபிலிட்டி. என்னதான் படித்து வச்சாலும் ஒரு நாள் கல்யாணம் கட்டி அனுப்பிவிட போது தானே, இனி என்ன படிச்சுக்கிட்டாரு இல்லை. அவர்களுக்கான உரிமை மறுக்கப்படக்கூடாது. இன்னைக்கும் இந்தியாவுடைய முதல் குடிமகனாக இருப்பது ஒரு பெண் தான், மதிப்புக்குரிய ஜனாதிபதி திரௌபதி அவர்கள் இந்தியாவின் முதல் ஸ்தானத்தில் இருக்கிறார், முதல் குடிமகள் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். யோசித்து பாருங்கள், இந்தியா ஒரு காலத்தில் எப்படி இருந்தது?
பெண் குழந்தைகள் இன்று கருவிலே கண்டபொழுது கருவிலே கலைத்தார்கள். அதையும் மீறி பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொன்றார்கள். இந்த சமூகத்திலே இப்பேற்பட்ட விழிப்புணர்வு எப்படி வந்தது? நம்முடைய கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்தார்கள். இந்த பாடத்தை சொன்னார்கள். பைபிள் என்னதை பாடத்தை சொல்லிக் கொடுத்ததோ அந்த பாடத்தை சொன்னார்கள். அவர் ஆணும் பெண்ணுமாக தம்முடைய சாயல் தான் படைத்தார். அவர்கள் சமமானவர்கள். பெண் குழந்தைகளை மதித்தவர்களை உருவாக்கும் பொழுது அந்த பெண் குழந்தைகள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவார்கள். பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று மிஷனரிமார் செயல்பட்டார்கள். கேரளாவிலே திருவனந்தபுரத்து பகுதியிலே சுதந்திரத்துக்கு முன்பதாக ஒரு சரித்திரம் இருக்கிறது. ஒரு பெண் குழந்தை படிக்க சென்றதற்காக அந்த பள்ளிக்கூடத்தை அந்த பெண் குழந்தையோடு சேர்த்து எரித்து கொண்டார். மற்றொரு சம்பவம் இருக்கிறது. அந்த பள்ளிக்கூடத்தை மட்டும் எரித்தார்கள். அந்த பெண் குழந்தை அது ஒரு புரட்சி பெண்ணாக பிற்காலத்தில் வரலாற்றில் அது பேர் பெற்றது. அங்கேயெல்லாம் இந்த மிஷினரிகள் சென்று கல்வி ஸ்தாபனங்கள் அமைத்து பெண்களுக்கு கல்வி கொடுத்து எமி கார்மைக்கேலை போன்றவர்கள் பல புரட்சிகரமான காரியம் என்பது வேறொன்றுமல்ல, படிப்பு கொடுத்தார்கள். அந்த உரிமையை அதன் மூலமாக பெற்றுக்கொண்டார்கள். சாரா டக்கர் ஸ்கூல் கல்லூரி எல்லாம் கேள்விப்படுகிறோமே, அவர்களுக்கு ஒரே நோக்கம். இப்பொழுதும் சாரா டக்கர் என்பது ஆண்களுக்கான பள்ளிக்கூடம் கிடையாது, ஆண்களுக்கான கல்லூரியும் கிடையாது. சாரா டக்கர் பெண்கள் கல்லூரி, சாரா டக்கர் பெண்கள் பள்ளிக்கூடம், இப்படித்தான் இருக்கிறது. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்திய தேசத்தை அறியாத சாரா டக்கர் என்ற ஒரு சகோதரி தன் சகோதரனாகிய ஜான் டக்கர் மூலமாக கல்வி கொடுத்தார். ஆக இது ஒரு உரிமையான காரியம், அது பெண்களுக்கான உரிமையான காரியம். காணியாட்சி பெறுவது செலயாத்தினுடைய குமாரத்திகள் 5 பேருக்கும் அது உரிமையான காரியம். கேட்டார்கள், மோசே நியாயம் என கண்டார், கர்த்தரிடத்தில் கொண்டு போனார், கர்த்தர் நியாயம் என கண்டார், அது அவர்களுக்கு உரிமை சொத்தாக கிடைத்தது. இந்த நாளிலும் நாமும் யோசிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சபையிலே பெண் பிள்ளைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உரிமை, அவர்களுக்கான உரிமையை கொடுத்து பெண் பிள்ளைகளுடைய மதிப்பை உறுதிப்படுத்த வேண்டும். நம்முடைய தலைப்பு தானே, பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதிப்படுத்துதல். முதலாவதாக அவர்களுக்கான உரிமையை கொடுத்து அந்த பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 21ஆம் அதிகாரத்தில் 7-14 வரை வாசித்தோம். அந்த முதல் பகுதி, இரண்டாவது பகுதி ஆகாபனுடைய பகுதி அல்ல, முதல் பகுதியில் பிலிப்பு என்னும் சுவிசேஷகனுக்கு அங்கே முதல்ல 5 கூட பார்த்து இங்கே 4 பொட்டை பிள்ளைங்க இருக்காங்க. சுவிசேஷகனாக பிலிப்புவிற்கு 4 பொட்டை பிள்ளைகள் இருக்காங்க. 4 பொட்டை பிள்ளைகள் யாருன்னா கன்னியாஸ்திரிகள், சிஸ்டர்ஸ். மடத்தில் இருக்காங்க சிஸ்டர்ஸ். அதே மாதிரி அவங்களும் கன்னியாஸ்திரிகள். இவங்க மடத்தில் இல்லை, வீட்டிலேயே அவர்கள் கன்னியாஸ்திரிகளாகவே இருக்கிறார்கள், திருமணம் செய்து கொள்ளாமல். அப்புறம் 4 பேருமே தீர்க்க தரிசனிகளாக இருக்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரத்தை, அவங்க அப்பா அம்மா கொடுத்த அங்கீகாரம், அந்த சபை கொடுத்த அங்கீகாரம், அந்த ஊர் கொடுத்த அங்கீகாரம், அந்த இருக்கிற யூத சமூகம் அவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரம், அவர்கள் கன்னியாஸ்திரிகளாய் ஊழியர்களாய் இருந்து அவர்கள் தீர்க்கதரிசிகளாய் அந்த அடையாளம் இந்த இடத்துல சொல்லப்படுது. அதுதான் பெரிய விஷயம். அன்னைக்கு பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசு கிறிஸ்துவ ஊழியத்துக்கு பின்பதாக அவருடைய ஊழியத்தில் கலந்து கொண்டதுனாலே பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் கன்னியாஸ்திரிகளாக தீர்க்கதரிசிகளாக அந்த பிலிப்புடைய பிள்ளைகள் வருகிறார்கள். இந்த இடத்துல சபை ஆகிய நாம் இந்த இடத்துல பெண் குழந்தைகளுக்கு சபைகளிலே கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்கிற விஷயத்தில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பொட்டை பிள்ளைங்க தானே, அப்படி இருந்தால் போதும், இப்படி இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு வரைமுறைக்குள்ளாக சமூக அந்த கட்டுக்குள்ளாக நம்மை ஒடுக்கி விடாதபடிக்கு அவருக்கு அளிக்க வேண்டிய இடத்தை அளிக்க வேண்டிய. இதனால நம்முடைய கொச்சின் பேராயத்திலும் கூட 4 பெண் ஆயர்கள் இருக்கிறார்கள். அதிலே 2 பேர் மூணார் பகுதியிலேயே இருக்கிறார்கள். மற்றும் 2 பேர் இன்னும் மற்ற பகுதியிலே, திருச்சூர் பகுதியிலே இருக்கிறார்கள். ஆக 4 பெண் ஆயர்கள் இருக்கிறார். இப்படி எல்லா டயசிஸிலும் நமக்கு முன்பதாக இருந்த கோழிக்கோடு இருக்கிற மலபார் டயசிஸில் இப்பொழுது புதிதாக 2 பேரை கடந்த மாதம் 2 பேரை பெண் ஆயர்களாக அருட்பொழிவு செய்திருக்கிறார்கள்.
தமிழ்நாடுகளிலே நாம் சகஜமாக எல்லா இடங்களிலும் எல்லா டயசிஸ்லுமே பார்க்கிறோம். இப்படி பொதுவாக எல்லா டயசிஸ்லையுமே பெண் ஆயர்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் ஊழியத்திற்கும் இந்த பெண் குழந்தைகளுக்கு சபைகளிலே இடம் கொடுக்க வேண்டும். ஊழியத்திற்கு இடம் கொடுக்க வேண்டும். இனி வருகிற நாட்களிலே நம்முடைய சபைகளிலே சபை ஊழியர்கள் இருக்கிறது போல பெண் சபை ஊழியர்களும் எழும்ப வேண்டும். ஏறக்குறைய 60 சபை இருக்கிற இந்த ஹைரேஞ்ச் பகுதியில் மூணாறு கட்டுப்பாட்டுக்குள்ளாக ஏறக்குறைய 60 சபைகள் இருக்கின்றன. அவைகளிலே ஒரே ஒரு சர்ச்சில் மட்டும் பெண் சர்ச் இருக்கார். 60, ஏறக்குறைய 60 சபைகளில். இந்த பங்களிப்பு இன்னும் வளர வேண்டுமானால் பெண் ஊழியர்களை திருச்சபைகள் ஊக்குவிக்க வேண்டும். ஆகிய இரண்டாவது அதுதான், ஊழியம் கொடுத்து பெண் குழந்தைகளுக்கான மதிப்பை உறுதி செய்ய வேண்டும். சபை ஊழியம் கொடுத்து பெண் குழந்தைகளுக்கான மதிப்பை உறுதி செய்ய, முதலாவதாக உரிமைகளை கொடுத்து பெண் குழந்தைகளுக்கான மதிப்பை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாவதாக ஊழியத்தை கொடுத்து பெண் குழந்தைகளுக்கான மதிப்பை உறுதி செய்ய வேண்டும். மூன்றாவதாக சுவிசேஷ வேத பாடத்தில் மார்க்கோட சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். அதில் 41வது வசனத்தை வாசிங்க.
பிள்ளையின் கையை பிடித்து தலீத்தாகூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம்.
தலித்தாகும், சிறுவனே எழுந்திரு என்று அர்த்தமா. மூன்றாவதாக உயிர் கொடுத்து பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற தலைப்பில். அது என்ன உயிர் கொடுத்து என்றால், இந்த சமூக அமைப்பில் மரித்த அனுபவத்தில் அநேக பெண் குழந்தைகளுடைய அனுபவம் இருக்காது. அந்த இந்த இடத்துல சிறுமி மரித்து விட்டால், ஆனால் நாம் இப்பொழுது சொல்கிறது அப்படியே அர்த்தம் கொள்கிறது அல்ல. சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் உயிரோடு செத்துருக்கேன், சும்மா உயிரோடு இருக்க அவ்வளோதான், நான் செத்த பணமாக நடமாடி கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கையின் கஷ்டத்தில் சொல்லுவார்.
இந்தியாவிலே முதல் குடிமகள் ஜனாதிபதி அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். உயர்ந்த ஸ்தானத்திலெல்லாம் இருக்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதித்துறை அமைச்சர் பெண்தான். மிக முக்கியமான இடங்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சொன்ன நம்முடைய டயசிஸில் 4 ஆயர்கள் இருக்கிறார்கள், பெண் ஆயர்கள். அந்தஸ்து இருக்கிறது. அநேக கலெக்டர்மார் இருக்கிறார்கள், மந்திரிமார் இருக்கிறார்கள், முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், பெண்கள். இப்பேற்பட்ட இந்திய தேசத்திலே ஒரு வருடத்திலே தன்னுடைய வாழ்க்கையிலே பாதிக்கப்படுகிற குழந்தைகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஒரு வருடத்திலே சராசரியாக பெண் குழந்தைகள் இந்த ஆண் சமூகத்தினால் 8 கோடி பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். அர்த்தம் என்ன? உயிரோடு அவர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அனுதின செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அனுதின செய்தித்தாள்களை வாசிக்கிறோம், ஆங்காங்கே சொல்ல கேட்கிறோம். பெண் சமூகத்திற்கான குற்றங்கள் அதிகமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய தேசத்திலேயே குஜராத்தில் அதிகமாக இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் இதெல்லாம் பெண் குழந்தைகளுக்கான வன்முறை அதிகமாக உள்ள மாநிலங்கள், வட மாநிலங்கள். இன்னும் அநேக மாநிலங்கள் வட மாநிலங்கள் உண்டு. அதுக்காக நம்முடைய பகுதியில் இல்லைன்னு இல்லை, தென் மாநிலங்கள் ஆகிய இந்த கேரளாவில், நாம் வாழ்கிற கேரளாவில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது செத்த அனுபவம். இன்னும் சமூகம் உயிரோடு எழுப்ப வேண்டும். நீங்களும் நானும் சேர்ந்து இந்த பெண் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும், தலை தாகுமே என்று நீங்களும் நானும் சொல்ல வேண்டும். உயிரோடு எழுப்பி கட்டப்பட்டிருக்கிற, கிடத்தப்பட்டிருக்கிற, கட்டி வைக்கப்பட்டிருக்கிற இந்த பெண் குழந்தைகளை பார்த்து நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தால் இயேசு கிறிஸ்துவோடு கூட சேர்ந்து சொல்ல வேண்டும், தலித்தாகுமி. அவர்களுக்கு அந்த இழந்து போன அந்த வாழ்க்கைக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும். அதுதான் உயிர் கொடுத்து மறுவாழ்வு. இழந்து போனதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் அவருக்கு. அதுதான் உயிர் கொடுத்தல் என்று சொல்ல. ஆக இந்த நாளில் இந்த பெண் குழந்தைகள் ஞாயிறை நாம் மனதில் நிறுத்திக் கொள்வோம் மூன்று கருத்துக்களை. உரிமை கொடுத்து பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதிப்படுத்திக் கொள்வோம்.
திருச்சபையாக நாம் பெண் குழந்தைகளுக்கு ஊழியம் கொடுத்து அவருடைய மதிப்பை நாம் உறுதி செய்து கொள்வோம். மூன்றாவதாக மறுவாழ்வு கொடுக்க வேண்டும். அதற்காக உயிர் கொடுத்து, அவருக்கு உயிர் கொடுத்து பெண் குழந்தைகளின் மதிப்பை உறுதி செய்ய வேண்டும். இந்த சமூக அக்கறையான இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது நான் பெருமைப்படுகிறேன். காரணம், கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஜெபிப்பதிலும் உபவாசம் இருப்பதும் பாடல் பாடுவது என்று இந்த ஒரு சிறு கட்டமைப்புக்குள்ளாக அடங்கிவிடாது. நம்முடைய சாட்சிக்குரிய வாழ்க்கை என்பது ஆலயம் என்கிற நான்கு கட்டடத்துக்கு உள்ளே அல்ல. ஆராதிக்கிற இடம் அது. ஆனால் வாழக்கூடிய இடம் வெளியே இருக்கிறது. வெளியே சென்று கிறிஸ்துவை காட்ட வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல சமூக அக்கறை உள்ளவர்களாய் வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த திருவசனங்களால் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.